ரொம்ப பெரிய கூட்டணியில SK 25 சிவகார்த்திகேயனுக்கு ஸ்கெட்ச் போட்ட பிரம்மாண்ட டைரக்டர். கோலிவுடோட டாப் ஹீரோஸ்ல ஒருத்தரா வலம் வர சிவகார்த்திகேயன் இப்போ SK 21 படத்துல நடிச்சிட்டு இருக்கார். அவர் நடிச்சிருக்கிற அயலான் படம் பொங்கல் ஸ்பெஷலா வர 13th அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கிடையில சிவகார்த்திகேயனோட 25வது படத்தோட டைரக்டர் பத்தின அப்டேட் தான் இப்ப ரிலீஸ் ஆகி பரபரப்பு கிளப்பியிருக்கு. சின்ன திரை வழியா சினிமாவில் அறிமுகமானவர் தான் சிவகார்த்திகேயன். ஸ்டார்டிங்ல சின்ன பட்ஜெட் படங்கள்ல நடிச்சிருந்த சிவகார்த்திகேயன் பாக்ஸ் ஆபீஸ்ல மினிமம் கேரண்டி ஹீரோவா மாஸ் காமிச்சார். இதனால கொஞ்சம் வருஷமா பெரிய பேனர் ப்ரொடக்ஷன் நிறுவனங்களும் சிவகார்த்திகேயன் படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவரும் சொந்தமா படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கார். கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயனோட டாக்டர் 100 கோடி வசூல் பண்ணிருந்துச்சு. அதுக்கப்புறமா டான் படம் ரிலீஸ் ஆச்சு, அதுவும் 125 கோடி வசூல் பண்ணிருந்துச்சு. ஆனா இதுக்கிடையில நடுவுல பிரின்ஸ் படம் மட்டும் ரிலீஸ் ஆகி ஃபிளாப் ஆயிருந்துச்சு. சோ இதுக்கப்புறமா இந்த வருஷம் ரிலீஸ் ஆன மாவீரன் 90 கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் பண்ணிருந்துச்சு. இப்போ SK 21 படத்துல நடிச்சிட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன். ராஜ்கமல் பிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற அந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கிடையில தான் பொங்கல் ஸ்பெஷலா சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற அயலான் படம் ரிலீஸ் ஆக போகுது. சிவகார்த்திகேயனோட ஃபர்ஸ்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா அயலான் உருவாகி இருக்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ரவிக்குமார் டைரக்ஷன்ல AR Rahman music compose பண்ணியிருக்க இந்த படத்துக்கு ஃபேன்ஸ் கிட்ட ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ இப்போ சிவகார்த்திகேயனோட SK 25 படத்தோட டைரக்டர் பத்தின தகவல் தான் வந்திருக்கு. அதுபடி இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ண போறதா சொல்லப்படுது. இப்ப கமலோட இந்தியன் 2, ராம்சரனோட கேம் சேஞ்சர் படங்களை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு சங்கர். இதுக்கப்புறமா விஜய் படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்ப சங்கரோட ஹீரோ லிஸ்ட்ல சிவகார்த்திகேயனும் சேர்ந்திருக்காரு. மாவீரன் படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா அதிதி நடிச்சிருந்தாங்க. சோ அதிதியோட ரெண்டாவது படமான மாவீரன் அவங்களுக்கு ஒரு நல்ல ரீச் கொடுத்திருந்துச்சு. இதுக்கு முன்னாடி மாவீரன் பட பூஜை ஷோல டைரக்டர் சங்கரும் கலந்துக்கிட்டார். அப்ப சிவகார்த்திகேயனும் சங்கரும் தனியா பேசிக்கிட்டாங்க. அப்பவே ரெண்டு பேரும் ஒரு படத்துல இணையலாம் அப்படின்னு பேசிக்கிட்டதா கூட தெரியுது. அது அடிப்படையில தான் சிவகார்த்திகேயனோட SK 25 படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. AR Murugadoss டைரக்ஷன்ல SK 23 படத்துல நடிச்சுட்டு அடுத்து குட் நைட் டைரக்டரோட SK 24ல இணைறார் சிவகார்த்திகேயன். இந்த ரெண்டு படங்களும் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சிவகார்த்திகேயன் சங்கர் காம்போல SK 25 உருவாகலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. தவித்த படக்குழு, அண்டா அண்டாவாக சோறு, பசி தீர்த்த கேப்டன், உருக்கமாக சொன்ன கேமராமேன் வெற்றி. விஜயகாந்த் நடித்த வல்லரசு, வாஞ்சிநாதன், தவசி, தர்மபுரி ஆகிய படங்களின் இணை ஒளிப்பதிவாளராக பணியாற்றியவர் வெற்றி. மறைந்த விஜயகாந்துடனான தன் நினைவுகளை கனத்த இதயத்துடன் பகிர்ந்துள்ளார். அதில் திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் மீது தனி மதிப்பு வைத்திருப்பவர் கேப்டன். நானும் பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவன் என்பதால் இனிமையாக பழகுவார். நான் ஒளிப்பதிவாளர் சரவணன் சார் ஒளிப்பதிவு செய்த வல்லரசு, வாஞ்சிநாதன், தவசி, தர்மபுரி படங்கள்ல இணை ஒளிப்பதிவாளரா பணிபுரிஞ்சேன். விஜயகாந்த் சார் படங்கள்ல ஆக்ஷன் சீக்வன்ஸ்னாலே சிறப்பா இருக்கும். அந்த காலத்திலேயே 3-4 கேமராக்கள் வச்சு எடுத்திருக்கோம். அப்ப பிலிம்னால நான் கேமராவை கையாளுறப்போ ஒரு வித பயம் இருக்கும். ஆனா கேப்டன் நீங்க சரியா பண்ணிடுவீங்கன்னு சொல்லி எனக்கு தைரியம் கொடுத்துட்டு போவார். அப்பவெல்லாம் கேரவன் வசதி கிடையாது. கேமரா பக்கம் இருக்கிற சின்ன ஸ்டூல்ல தான் அவர் உட்கார்ந்திருப்பார். இந்த செட்டப் அப்ப கிடையாது. விஜயகாந்த் சார் ஷூட்டிங்னாலே கூட்டம் இன்னும் அதிகமாயிடும். ஆனாலும் அவ்வளோ கூட்டத்தையும் அவர் அழகா ஹேண்டில் பண்ணுவார். நீங்க எல்லாரும் அந்த பக்கம் இருந்து வேடிக்கை பாருங்க, நாங்க அந்த பக்கமா நடிக்கிறோம் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லுவார். அவ்வளோ ஜனங்களும் அவர் சொன்ன இடத்துல அழகா போய் நின்று ஷூட்டிங்க்கு டிஸ்டர்பன்ஸே கொடுக்காம வேடிக்கை பார்ப்பாங்க. அவர் சொல்லுக்கு கூட்டம் கட்டுப்படுவாங்க.